இந்த கன்னத்து குழி, கண்ணுக்கு கீழே இந்த பகுதிகளில், நெத்தி பகுதிகளில், இந்த நெத்தி பொட் இந்த இடத்துல, இந்த மாதிரி தண்ணியை வந்து யூஸ் பண்ணுறப்போ, தண்ணிக்குள்ளே வந்து கை விடுறப்போ அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா உடனே அவங்களுக்கு வந்து அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் ஏற்பட ஆரம்பிச்சிடும். தும்மல் வந்ததுக்கப்புறம் மூக்குலேருந்து அவங்களுக்கு நீர் வடிய ஆரம்பிச்சிடும். சில பேர்த்துக்கு மூக்குலேருந்து நீர் வடியாமல் அந்த தண்ணி எல்லாமே உள்ளுக்குள்ளே தேங்கிக்கும். அது தேங்கிருச்சு அப்படின்னா மூக்கு அடைக்க ஆரம்பிச்சிடும். மூக்கால் பேசுகிற மாதிரி பேசுவாங்க, நார்மலாக அவங்களால பேச முடியாது. சைனசைட்டிஸ் தொந்தரவு அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளுக்கு மழை பெய்யும் போது, கிளைமேட் குளிராக இருக்கும்போது, காலையில் குளிர்ந்த காற்று வீசும்போது, இந்த மாதிரி டயத்தில், அதுக்கப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு தலை குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம், ஒரு சில பேர்த்துக்கு கையை ஈர தண்ணியில் விட்டுட்டாலே, ஒரு சில பேர்த்துக்கு காலையில் பாத்ரூம்குள்ளே நுழையிறப்போ அந்த ஈர தரையில் வந்து காலை வச்சுட்டாலே, இந்த மாதிரி தண்ணியை வந்து யூஸ் பண்ணுறப்போ, தண்ணிக்குள்ளே வந்து கை விடுறப்போ அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா உடனே அவங்களுக்கு வந்து அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அந்த அலர்ஜி ரியாக்ஷன் ஆகி என்ன ஆகும் அப்படின்னா உடனே அவங்களுக்கு பத்து பதினஞ்சு தும்மல், இருபது தும்மல், சில பேர்த்துக்கு முப்பது நாற்பது தும்மல் வந்து ஃபஸ்ட்டு ஏற்பட ஆரம்பிச்சிடும். தும்மல் வந்ததுக்கப்புறம் மூக்குலேருந்து அவங்களுக்கு நீர் வடிய ஆரம்பிச்சிடும். சில பேர்த்துக்கு மூக்குலேருந்து நீர் வடியாமல் அந்த தண்ணி எல்லாமே உள்ளுக்குள்ளே தேங்கிக்கும், நம்மளுக்கு தலைப்பகுதிக்குள்ளே தேங்க ஆரம்பிச்சிடும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா டஸ்ட்டுக்குள்ளே போகிறப்போ சென்ட்டு ஸ்மெல் ஒவ்வாமை ஏற்படுறதுனால, சில உணவுப் பொருட்கள் வந்து அவங்களுக்கு டைஜஷன் ஆகாததுனால, குளிர்ச்சியான உணவுப் பொருட்களை வந்து அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுனால, சில பேர்த்துக்கு வந்து கேண்டீஸ், அதுவும் கலர்ஸ் வந்து போட்ட அந்த ஃப்ளேவர்ஸ் போட்ட அந்த கேண்டீஸ் அப்படின்னா மிட்டாய், அந்த கலர் போட்ட மிட்டாய் இதெல்லாம் எடுக்கிறப்போ, கலர் ஸ்வீட்ஸ் எடுத்துக்கிறப்போ, இந்த மாதிரி பல காரணங்கள்னாலையும் சில பேர்த்துக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அப்புறம் புகை, ஊதுபத்தி புகை, கம்ப்யூட்டர் சாம்பிராணி புகை, சென்ட்டு ஸ்மெல்லு, இந்த மாதிரிலாம் ஒத்துக்காம, தாளிக்கிற நெடி சில பேர்த்துக்கு ஒத்துக்காம இந்த சைனசைட்டிஸ் அலர்ஜி ஏற்பட ஆரம்பிச்சிடும். இந்த சைனசைட்டிஸ் அலர்ஜி ஏற்பட்டிருந்தது அப்படின்னா இந்த பகுதிகளுக்குள்ள என்ன மாறுதல்கள் வந்து ஏற்பட்டிருக்கும் அப்படின்னா, நம்மளுடைய தலைப்பகுதியில் அந்த கபால எலும்புல வந்து குழிகள் மாதிரி நம்மளுக்கு இருக்கும். அந்த குழிகளை தான் நம்ம வந்து காற்று அறைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த குழிகளில் பெரும்பாலும் காற்று தான் நம்மளுக்கு இருக்கணும். அந்த காற்று இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும். நம்ம பேசுறதுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு வந்து ஒரு சிரமம் இல்லாமல் நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அந்த காற்று அறைகளில் வந்து அந்த குழிகளில் வந்து நம்மளுக்கு சைனசைட்டிஸ் இன்ஃபெக்ஷன் ஆகுறதுனால அதிகமாக செக்ரீட் ஆகக்கூடிய அந்த நீர், அதே மாதிரி அந்த சளி எல்லாமே அங்கனக்குள்ளே வந்து நம்மளுக்கு தேங்க ஆரம்பிச்சிடும். அது தேங்கிருச்சு அப்படின்னா மூக்கடைக்க ஆரம்பிச்சிடும். மூக்கால் பேசுகிற மாதிரி பேசுவாங்க, நார்மலாக அவங்களால பேச முடியாது. அதுக்கப்புறம் தலை பாரம் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் சில பேர்த்துக்கு வந்து மூக்கடைப்பு மாறி மாறி நேசல் பிளாக் வந்து இருக்கும். வாய் வழியாக ப்ரீத் பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி சில பேர்த்துக்கு இருக்கும். அப்புறம் சில பேர்த்துக்கு வந்து மூக்கில் வந்து சத வளர்ச்சி மாதிரி ஏற்பட்டு மாதம் ஃபுல்லாக அடைப்பு இருக்கும். அதுக்கப்புறம் மூக்கு வளைவு, அந்த டீவியேஷன், அந்த நேசல் செப்டம் வந்து வளைஞ்சு இருக்கிறதுனால, டீவியேஷன் இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா அதனாலையும் மூக்கடைப்பு வந்து சில பேர்த்துக்கு வந்து இருக்கும். அந்த சளி வந்து எந்த இடத்துல போய் நம்மளுக்கு கோர்த்துட்டு நம்மளுக்கு நின்றுக்கிடுதோ அந்த சைடு நம்மளுக்கு மூக்கு மூக்கு வந்து நம்மளுக்கு அடைக்க ஆரம்பிச்சிரும். ப்ரீத்திங் வந்து வாய் வழியாக விட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா இந்த கன்னத்து குழி, கண்ணுக்கு கீழே இந்த பகுதிகளில், நெத்தி பகுதிகளில், இந்த நெத்தி பொட் இந்த இடத்துல, அப்புறம் காதுக்கு பின் பகுதி இங்கனக்குள்ள இந்த இடத்துலலாம், தாடை பகுதி இங்கனக்குள்ளலாம், அப்புறம் த்ரோட்டில் இந்த இடத்துல இந்த இடத்துல தொட்டு பார்த்தா சில பேர்த்துக்கு பெயின் இருக்கும். இது ஃபுல்லாக அவங்களுக்கு பெயின் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப சிவியராக இருந்தது, இந்த பெடரி பகுதியிலலாம் வந்து நீர் சேர்ந்துக்கிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கூடவே சேர்த்து தலை சுத்தலும் சேர்ந்துருக்கும். கழுத்து எலும்பு தேய்மானம் ஏற்படுறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கழுத்து வலியும் அவங்களுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிடும். இதோட சேர்ந்து அவங்களுக்கு கான்ஸ்டிபேஷனும் அதே மாதிரி வயிறில் வந்து செரிமான கோளாறுகள் பிரச்சனையும் சேர்ந்து கூடவே இருக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் நல்லா அலர்ஜி தொந்தரவு சரியாகிற மாதிரி, ரத்தம் நல்லா ஊறி வர மாதிரி, இம்யூனிட்டி நல்லா பில்டப் ஆகுறதுக்கு நல்ல மூலிகை மருந்துகள் எங்களுடைய மருத்துவமனையில் கொடுக்குறோம். அது தொடர்ந்து ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னாவே சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் கம்ப்ளீட்டாக சரியாயிரும், க்யூர் ஆயிரும். வாழ்நாள் முழுக்க திரும்ப வராமலும் பார்த்துக்கலாம்.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்க, நல்லா
இருமல் இருமல் பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இரும்பலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இரும்பலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன்.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை.
இருமல் இல்லை, இருமல் இருமல் வந்து சளி வருது.
சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோட பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன்.
எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ வீலர் தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுக்கிறது கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. ஒம்பது வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு மூன்று இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகிறது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து ஒன் மந்த்து தான் ஆயிடுச்சு. ஒன் மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க இங்கே.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.